Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு நியூ சைக்கோ த்ரில்லர் drama தான் பார்க்க போகிறோம். நான் shorts இல் ஏற்கனவே போட்டிருந்தேன். ஸோ எல்லாருமே வந்து ரெட் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் இந்த வீடியோ வந்து லாங்காக போடணுன்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவன் வந்து பெரிய பணக்காரனாக இருக்கான். அதுக்கு மேலே அவனுக்கு பணத்திமிரு ஜாஸ்தியாகவே இருக்குது. அம்மா பையன் போல. அதனால அந்த கம்பெனியோட நேமே வந்து அவங்க அம்மா பேரை தான் வச்சிருப்பான். அங்கே இருக்கிற ஆஃபீஸில் வேலை பார்க்குற எல்லாருமே இவனை வந்து சரியான அம்மா பையன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டை தட்டுவாங்க. அதை இவன் காதுக்கு வந்து விழுந்துடும். உடனே வந்து அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே வேலையை விட்டு தூக்கிடுவான். அவங்கெல்லாம் கெஞ்சுவாங்க, அந்த பாருங்க சார், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, நான் இந்த விநாயக் பாண்டி டிக்ஷனரியில மன்னிப்புங்கிற இடத்துக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டு வேகமாக கார்ல போவான். இங்கே அப்படியே நம்மளோட ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவ மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கா. அவளோட பேரு சிந்து. அவளுக்கு வந்து மனநல பாதிக்கப்பட்ட ஒரு தங்கச்சியும் இருக்கா. அவ தங்கச்சி சின்ன வயசுல எல்லாம் நல்லா தான் இருந்திருப்பா போல. சின்ன வயசுல அவளோட தங்கச்சிக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அதனால அவளோட மூளையில அடிபட்டதுனால அவ மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணா மாறிடுவா. அதுல இருந்து இவ தான் இவளோட அம்மா அப்பா தங்கச்சி எல்லாத்தையுமே பத்திரமா பார்த்துட்டு வருவா. இவர் வந்து ஒரு ஸ்வீட் ஸ்டால் தான் வச்சிருக்கா. அது மூலமா வர வருமானத்துல தான் அவங்களோட குடும்பமே வந்து ஓடும். இப்படி இவ்வளோ சிம்பிளாக வாழ்ந்துட்டு இருக்கிற நம்மளோட சிந்து அவளோட தங்கச்சி மாயாவை கூட்டிட்டு ரோட்ல நடந்து வந்துட்டு இருப்பா. இந்த பக்கம் நம்மளோட ஹீரோ வேகமா வந்து ஃபோன் கால் பேசிக்கிட்டே காரை ஓட்டிட்டு வருவான். அப்போ வந்து மாயாக்கு வந்து அங்கே நிறைய விளையாட்டு ஜாமான் அதே மாதிரி பபிள்ஸ்லாம் வந்து விடுறதை பார்த்தோன்னா அவளுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிடும். உடனே வந்து ஓடி போய் பிடிக்க போவாளா. அந்த நேரத்தில் விநாயக் வேகமாக காரை வந்து எடுத்துட்டு வந்து மோதிடுவான். உடனே இவனுக்கு ரொம்ப கோவம் வரும். டக்குன்னு இறங்கி கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிருவான். என்ன இவளுக்கு என்ன பைத்தியமா, ரோட்ல வந்து இப்படிலாம் பார்த்து நடக்க தெரியாது, இதுக்கு தான் இந்த மாதிரி மிடில் கிளாஸ் ரோட்ல நடக்கவே கூடாது, இந்த மாதிரி பைத்தியக்காரிலாம் வீட்டில் வச்சு வளர்க்க வேண்டியதானே, எதுக்கு வெளில கூட்டு வரீங்க, எங்க உயிர் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து கோவமா வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டிடுவான். உடனே நம்மளோட சிந்துக்கு ரொம்ப கோவம் வந்துடும். ஏன்னா அவளோட தங்கச்சி மேலே அவள் ரொம்பவே பாசமா இருப்பா இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது இவன் பேசின உடனே உடனே வந்து எதை பற்றியுமே யோசிக்காம கண்ணத்துலேயே ஒரு அறை அரைஞ்சு, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா என் தங்கச்சியை பற்றி இப்படி சொல்லுவ, அவளை பற்றி சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, இப்பவே வந்து அவகிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவனுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வரும். நான் யார் தெரியுமா, என் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, நீ யாரா வேணா இருந்துக்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, நீ வந்து பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்ல, இப்ப இதெல்லாம் நீ எதுக்கு பண்ற, பணத்துக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை தூக்கி அவ மூஞ்சில வீசிட்டு வேகமா காரை எடுத்துட்டு போக போறான். உடனே அவளுக்கு கோவம் வருது. உடனே கார் சாவியை வந்து புடுங்கி வச்சுக்கிட்டு நீ வந்து மன்னிப்பு கேட்டா தான் விடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பிடிவாதம் பிடிக்கிறான். அதை விட அங்க இருக்கிற ஊர் மக்களும் ஒரு மாதிரி பேசுறாங்க. இவனுக்கு ரொம்பவே அவமானமா இருக்கு. வேற வழியே இல்லாம மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கார் சாவியை வாங்கிட்டு போ பார்ப்பான். அப்ப சிந்துவோட ஷால் வந்து அவனோட ஃபேஸ்ல விழுவும். அவனும் ஒரு மாதிரி ரொமான்டிக்கா பார்த்துட்டு இருப்பான். இங்க அப்படியே நம்மளோட ஹீரோ விநாயகோட ஃபேமிலியை தான் காட்டுறாங்க. அவனுக்கு ஒரு அம்மா இருக்காங்க. அப்புறம் பெரிய கூட்டு குடும்பத்துல தான் அவன் வாழ்ந்துட்டு இருப்பான். அவனோட அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி கருப்பா இருக்கிற பொண்ணுங்களையே சுத்தமா வந்து பிடிக்காதான். அப்போ வந்து நிறைய ஜுவல்ஸ் வந்து அவங்க கேட்டிருப்பாங்க போல. அதனால ஒரு லேடி வந்து, மேடம் உங்களுக்கு பிடிச்சமான மாடலில் ஜுவல்லரி டிசைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. எங்கே காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு அவங்களும் பார்க்க எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்போது அந்த கருப்பு கலரு பொம்மை ஸ்டாச்சுவில் தான் அந்த மாடலுக்கு அவங்களோட ஜுவல்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. இதை பார்த்து அவங்களுக்கு பயங்கரமா கோவம் வருது. உடனே அது எல்லாத்தையும் பிடிச்சி தள்ளி விடுறாங்க. உங்களுக்கு என்ன பைத்தியமா, இதெல்லாம் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே இருக்கிறவங்க வந்து பதறாங்க. என்ன மேடம் என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ண தெரியுமா சொல்லும்போது அங்கே இருக்கிற வந்து மருமகக்காரி வந்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை பிடிச்சி கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, கருப்புனாலே நம்மளோட ஹீரோவோட அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது. இங்கே நம்மளோட ஹீரோயின் சிந்து வீட்டில் தான் காட்டுறாங்க. அவளுக்கு வந்து மாப்பிள்ளை வந்து வீட்டிலேருந்து வந்து வந்து பார்த்துட்டு இவ கருப்பாக இருக்கா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதனால ஹீரோயினோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே ரொம்பவே கஷ்டமா இருக்கும், தம்மனோட பொண்ணை வந்து எப்படி கரையேற்ற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதான் ஒவ்வொரு தடவையும் நம்மளோட விநாயக் வந்து என்ன பண்ணுறான், சிந்துவை பார்க்கும்போதெல்லாம் அவகிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச ட்ரை பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறான். அதுக்கப்புறம் அவளை காதலிக்கிறேன்னு சொல்லி ப்ரொப்போஸும் பண்ணிடுறான். அவள் வந்து கொஞ்சம் யோசிக்கிறான், இவன் ரொம்பவே நல்ல விதமாக இவகிட்ட நடந்துக்கிறதுனால ஓகேன்னு சொல்லிட்டு அவனை லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறான். இவங்களோட காதல் கல்யாணம் வரைக்கும் போகுது. ஆனால் விநாயகோட ஃபேமிலி யாருக்குமே வந்து இவளை கல்யாணம் பண்ணுறதுல விருப்பமே இல்லை. ஆனால் விநாயக் வந்து ரொம்பவே வந்து நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிடிவாதமாக இருந்ததுனால வேற வழி இல்லாமல் கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்து வராங்க. அப்போ வந்து ஏழு வலம் சுற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரி கல்யாணத்தில் வந்து சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதனால அவங்க அந்த மாதிரி வலம் வரும்போது உடனே மாயா வந்து நானே என் அக்கா கூட சேர்ந்து வலம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்கிறான். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லி பார்த்தும் கேட்கல. உடனே விநாயக் சார் பரவாயில்ல அவள் சின்ன பொண்ணு தானே வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறான். அவர் மூணு பேர் சேர்ந்து தான் ஒன்றா வந்து வலம் வராங்க. அப்புறம் நல்லபடியாக கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. அவளும் வந்து தன்னோட அப்பா அம்மாட்ட வந்து நல்லபடியாக விடை பெற்றுட்டு அங்கிருந்து மாமியார் வீட்டுக்கு போறா. தன்னோட விநாயக் வந்து தான் கூட இருக்கான், அவன் நல்லா பார்த்துப்பாங்கிறதுல அவள் ரொம்பவே வந்து நம்பிக்கையாக இருக்கா. அங்கே வீட்டில் உள்ளவங்க என்ன பண்ணாலும் இவன் நமக்கு துணையாக இருப்பாங்கிறதுல அவள் ரொம்பவே வந்து நம்பிக்கையாக இருக்கா. அவங்க வீட்டு உள்ளாக்க போனவுடனே அங்கே இருக்கிற எல்லாரும் ரொம்பவே வந்து அசிங்கமாக வெள்ளை சாரி கட்டிட்டு நிற்கிறாங்க. இவ வர்றது அவங்களுக்கு பிடிக்கலங்கிறத இதுல மூலமாக காட்டுறாங்க. உடனே வந்து நீ எதுக்குடி வந்து இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட, அவன் சொன்னானா உனக்கு எங்க போச்சு புத்தி, அவன் அழகு என்ன உன் அழகு என்ன, இவ்வளோ கருப்பா இருந்துட்டு ஏன் பையன் கேக்குதா உனக்கு, இந்த வீட்டை விட்டு வெளில போங்கிற மாதிரி திட்டினது மட்டும் இல்லாம ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்து அவ மூஞ்சிலேயே ஊத்துறாங்க. உடனே இவளுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. விநாயக் தான் வந்து திட்டுறான், ஏமா அப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸை எல்லாத்தையுமே எடுத்துட்டு உள்ளாக்க போறான். அதோட வரும்போது ஒரு புது மருமகள் அப்படின்னாலே ஒரு சடங்கு இருக்கும். அவங்க சைட்ல அந்த குங்குமத்தை வந்து தண்ணியில கரைச்சி அதை வந்து புது மருமக காலை நனைச்சு உள்ளாக்க வரணும். இது ஒரு சம்பிரதாயமாவே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த தட்டை எடுத்துட்டு வந்து வச்சு நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாக்க கூப்பிடுறான். இவளும் ரொம்ப ஹாப்பியா அதுல காலை வைக்கிறா. வச்சவளுக்கு பயங்கர ஷாக்கு, அப்படியே வலியில துடிக்கிறா. அவ காலில் அந்த கிளாஸ் வந்து குத்தி இருக்கு. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியமா பாக்குறாங்க. இப்பதான் இந்த விநாயகரோட சுயரூபமே நமக்கு தெரிய வருது. ஆமாங்க, அவங்க அம்மா வந்து ஒரு கிளாஸ்ல தண்ணியை தூக்கி ஊற்றி அந்த கிளாஸ் வந்து கீழே உடஞ்சிருக்கும்ல, அந்த கிளாஸை தூக்கி இந்த குங்குமத்தட்டுல போட்டிருக்கா. அதுல அவ கால் வைக்கும் போது தான் இந்த மாதிரி அவளுக்கு நடந்திருக்கு. இவ வலியில துடிச்சிட்டு இருக்கா. அவன் அப்படியே இவளை இழுத்துட்டு போய் கீழே தள்ளி விட்டு இப்பதான் அவன் உண்மையான முகத்தையே வெளிப்படுத்துறான். அது எப்படி நான் வந்து உன்னை காதலிப்பேன்னு சொல்லிட்டு நீ நினைக்கலாம், உன்னை நான் பழி வாங்கறதுக்காக தான் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்போ உனக்கு புரியுதா, அன்னைக்கு எல்லாருக்கும் முன்னாடியும் என்னை வந்து அடிச்சு அசிங்கப்படுத்தினீல, அந்த நிமிஷமே நான் முடிவு பண்ணிட்டேன் உன்னை நான் இப்படிதான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால தான் என் அம்மா பேச்சை மீறியே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் அம்மா தான் எனக்கு உலகமே, அவங்க பேர்ல தான் நான் வந்து கம்பெனியே நடத்துறேன். அப்படி இருக்கும்போது அவங்க உன்னை பிடிக்கல கல்யாணம் பண்ண வேணான்னு சொல்லியும் நான் மீறிட்டு கல்யாணம் பண்ணதுக்கான காரணமே உன்னை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான். அம்மா நான் என்னைக்குமே உங்களோட பையன்தாம்மா, உங்களோட பேச்சை மீறி நான் என்னைக்காவது பண்ணியிருக்கேனா இல்லையா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமான்னு சொல்ல அவங்க அம்மா அதுக்கு மேல ஆமாடா கண்டிப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் பையன் மேல எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, கண்டிப்பா என் பேச்சை மீறி எதுவும் பண்ண மாட்டான்னு, ஆனா நீ வந்து நல்லதுதான் பண்ணியிருக்க, இவளுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வந்து மோசமா ரெண்டு பேரும் பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவளோட மாமனார் வந்து எதுக்கு இப்படிலாம் பண்றீங்க, உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு அசிங்கமா இருக்கு, ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணோட வாழ்க்கையே இப்படி நாசம் பண்ணிட்டீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் அதை காதுல வாங்குற மாதிரியே தெரியல. மறுபடியும் விநாயக் என்ன பண்றான், முள் கம்பியை வந்து அப்படியே எடுத்து அவ தலைமையில வைக்கிறான். அவளை இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுத்துறான், வார்த்தையால குத்தி கிழிக்கிறான். ஆனா அவ அழுதுகிட்டே சொல்றா, கண்டிப்பா விநாயக் நீ இப்படிலாம் பண்ண மாட்ட, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ வந்து உங்க அம்மா சொன்னதுனால தானே இப்படிலாம் பேசுற, நீ நடிக்கிறல்ல, நீ பிராங்க் பண்றல, உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவ அழுது புலம்புறா. இல்லடி நான் உண்மையை தான் சொல்றேன், நான் உன்னை காதலிக்கவே இல்லை, நீ வந்து எனக்கு மனைவியும் இல்லை, இங்கேருந்து வெளில போடி அப்படிங்கிற மாதிரி வெளியே துரத்துறான். இவ அழுதுட்டே இருக்கா. ஆனா யாருமே இவளை இரக்கமாவும் பார்க்க மாட்டாங்க. வேற வழியே இல்லாம அங்கிருந்து வெளில போறா. வெளில போற அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த விஷயத்த அவ அப்பாவுக்கு சொன்னா கண்டிப்பா அவர் ஹார்ட்டை பிடிச்சிட்டு விழுந்துருவாரு, அவளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும், இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்ல விழுந்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கா. அந்த சாமிட்டையும் வந்து புலம்பிட்டு இருக்கா, எதுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுத்த, என் வாழ்க்கையை இப்படி நரகமாக்கிட்டே, நான் அப்படி என்னதான் பாவம் பண்ணேன், இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அதை விட இந்த பாட்டை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போறா நம்மளோட சிந்துங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த drama பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நீங்க ஒன் கே லைக்கை போடணும். ஒன் கே லைக் வந்தால் தான் நான் நெக்ஸ்ட் டே பார்ட் வந்து அப்லோட் பண்ணுவேன். அதே மாதிரி பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.